அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா நெருங்கிட்டே இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு இன்டர்வியூ நம்மளுடைய அண்ணாமலையார் கோவில் சிவாச்சாரியார் திரு அருணாச்சலம் கார்த்திகேயன் அவர்கிட்ட நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா முன்னிட்டு பல கேள்விகளை நம்ம தொடர்ந்து கேட்க இருக்கோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். சிவாய்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா.
சார், தீபாவளி முடிஞ்சிருச்சு. ஆனா திருவண்ணாமலை வாசிகளா நமக்கு இன்னொரு தீபாவளி வந்து காத்துட்டு இருக்கு. எப்படி வந்து தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிச்சு கோலாகலமா கொண்டாடுவோமோ அது போலவே திருக்கார்த்திகை தீபத்துக்கும் நம்ம பட்டாசு வெடிச்சு கோலாகலமா கொண்டாடுறோம். இப்போ இது ரெண்டு திருவிழாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விசேஷத்துக்கும் காரணங்கள் ஒரே காரணமா இல்ல வெவ்வேறு காரணங்களா? நம்ம ஏன்னா நம்ம கொண்டாடுறது வந்து ரெண்டுமே தீபாவளி தான் சொல்லுவோம். திருவண்ணாமலை யாரு கேட்டாலுமே எங்களுக்கு ஒரு தீபாவளி முடிஞ்சுங்க, இன்னொரு தீபாவளி இருக்கு, பட்டாசு ஒரு பாக்ஸ் வெடிச்சா இன்னொரு பாக்ஸ் நான் தீபாவளிக்கு வச்சிருக்கேன்னுவாங்க, தீபத்துக்கு வச்சிருக்கேன்னுவாங்க.
ஆமாம்,
சோ இது ரெண்டுத்துக்கும் காரணம் என்ன சார்?
உண்மை. இப்போ நம்ம திருவண்ணாமலை வாசிகள் நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. பல தீபாவளி அன்னைக்கு வந்து பட்டாசு அதிகமாக வெடிக்கிறாங்களோ இல்லையோ, டெஃபினெட்லி வந்து கார்த்திகை தீபத்து அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே, ஆமாம், டைமிங்கில் அந்த ஆறு மணிக்கு அந்த தீபம் மேலே ஏற்றணுன்னு எவ்வளோ சந்தோஷமாக மக்கள் அந்த தீபத்தெல்லாம் வ வரிசையாக வீட்டு ஃபுல்லாக ஏற்றி வச்சுட்டு அண்ணாமலை கரவரா சொல்லிட்டு தீப பட்டாசு போக்குவரத்து எல்லாம் வெடிச்சுன்னு சந்தோஷமாக வர்ற ஜனங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வர்ற ஜனங்களுக்கும் பார்க்குற ஜனங்களுக்கும் திருவண்ணாமலையில் இருக்குன்ற ஒரு சந்தோஷம்.
ஆமா, அந்த டைமிங் மெயின்டைன் பண்ணுவாங்க. கண்டிப்பா
இங்கே உள்ளூர் வாசிகளுக்கு அதை விட மேன்மையான சந்தோஷம். ஏன்னா நம்மெல்லாம் வந்து அண்ணாமலையார் அப்படின்னும் போதே நமக்கெல்லாம் வந்து ஒரு இந்த ஊரில் இருக்கும் போது நமக்கு ஒரு தனி ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷம் வந்து நம்மெல்லாம் இந்த ஊரில் இருக்கிறதுனால இந்த ஊரில் நம்ம அந்த அண்ணாமலையார் திருவிழா காலங்கள்லையும் தினந்தோறும் வழிபடுற காலத்துலையா இருக்கட்டும், கிரிவலம் பண்ணுறது எல்லா விதத்துலையும் எங்கெங்கேயோ வர்ற ஜனங்களுக்கெல்லாம் வந்து அரியதொரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய, ஜென்மால அரியதொரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து நமக்கெல்லாம், அதாவது கருணாமூர்த்தியானவர் நம்ம எந்த ச பாக்கியம் செஞ்சோமோ அந்த திருவண்ணாமலை நம்ம மக்கள் எல்லாமே உண்மையிலே வந்து எல்லாருமே அண்ணாமலையுடைய குழந்தைகள் தான்.
அப்படியே. ஆமா ஆமா சார்.
அப்படி பார்க்கும்போது தீபாவளி பண்டிகை அப்படின்றது வந்து நமக்கு எப்படின்னா, நம்ம திருவண்ணாமலை வாசிகளை பார்க்கும்போது வந்து தீபாவளின்றது வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. அன்றைக்கி பட்டாசு வெடிக்கணும், இந்த புது ஆடை உடுத்திக்கணும், அப்புறம் கேதாரி கௌரி விரதம்லாம் அனுஷ்டிக்கணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு சம்பிரதாயம் மாதிரி வந்து கொண்டாடுவாங்களே தவிர நிறைய வந்து ஏதாவது ரொம்ப இன்வால்மெண்ட்டோட கொண்டாடுறது அப்படின்னு பார்த்தா கார்த்திகை தீபம் தான் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே.
ஆமா இருக்கும். ஆமா ஆமா ஆமா
உண்மையாக அது வந்து மறக்க முடியாத ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம்.
மறுக்க முடியாது.
இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு தீபம் ரெண்டுமே தீபம் தான்.
ஆ
ஆனால் அந்த தீபத்துக்கு வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, அது பேரும் வந்து இங்கே கார்த்திகை தீபத்தில் எப்படி வந்து தீபத்தை வந்து வரிசையாக வைக்கிறோமோ அதே மாதிரி தான் வந்து தீபாவளியும் நான் நார்த்து சைடு, அதாவது வந்து வடக்கு சைடு வந்து தீபா ஆவலி அப்படின்னு வரிசையாக வைப்பாங்க. ஆனால் இதுக்கு அதுக்கும் வித்தியாசம் உண்டு. அது வந்து நரக சதுர்தசின்னு சொல்லுவாங்க. நான் வடமொழியில் நரக சதுர்தசி.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க சார். ஓகே.
நரக சதுர்தசின்றது திதி. அது நரகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை வந்து பெருமாள் வந்து அழித்ததா வந்து சொல்லுவாங்க.
ம்
பூமாதேவி பாரத்துக்கோசரம் அவன் வந்து தீங்கு செய்யறதுனால, பூமாதேவி புத்திரன் தான் அவன், ப பையனா இருந்ததுனால தீங்கு செய்யறாங்க.
ம்.
அந்த தீங்கு செய்யறதுனால வந்து அவன் வந்து கடைசியில ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து என்ன சொல்றான், தீபாவளி அன்னைக்கு வந்து நான் இறந்த நாளை வந்து எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி அவன் வரம் பெற்றதா வந்து அந்த கதை வந்து பூமாதேவி வந்து சொல்லுவா, என் பையன் இறந்ததுனால அப்படின்ட்டு ஒரு க ஒரு கதை இருக்கும்.
ம்.
அதனால வந்து எல்லாருமே அன்னைக்கு வந்து காலையில வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து வழிபடுறது விசேஷ சந்தோஷமா எல்லாம் புது ஆடை உடுத்துறது, இது மாதிரி இனிப்பு வகைகள் சாப்பிட்றது எல்லாமே வந்து தீபாவளி வந்து இருக்குது.
ம்.
ஆனால் வந்து இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வடநாட்டில் வந்து ஒரு அதீதமாக கொண்டாடுவாங்க.
அதிகமா கொண்டாடுவாங்க.
ஆமாம், அது வடநாட்டில் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து மகாலட்சுமி பிறந்ததாக சொல்லுவாங்க.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வந்து சீதையை வந்து திருப்பியும் அயோத்தி கூட்டு வர்றத ஒரு காலமாகவும் சொல்லுவாங்க.
ஓ!
நிறைய வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு பண்டிகையும் வந்து உத்தேசித்து வடநாட்டில் வந்து இந்த தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடுறதா சொல்லுவாங்க.
ஆமா.
தசரான்னு சொல்லுவாங்க. அந்த இதில் சொல்லும் போது அது ஒரு பண்டிகையாக கொண்டாடுவாங்க, இது ஒரு பண்டிகையாக கொண்டாடுவாங்க.
ம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டிலேருந்து வந்து சில பண்டிகைகள் வந்து, அது தீபாவளின்னு இருந்தது வடநாட்டு பண்டிகை அது.
ம்.
அதனால தான் வந்து கங்கா ஸ்நானம் வச்சான்னு கேட்பாங்க.
ஆமா.
இதெல்லாம் வந்து காலைங்காலத்தில் வெடிகாலம்புரை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அன்ன அன்னைக்கு வந்து வெடிகாலம்புரை வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்ற மாதிரி இருக்கும்.
எண்ணெய் தேய்ச்சு குளிக்க சொல்லுவாங்க.
பட்டாசு வெடிக்கிறது அப்படின்னா நம்மக்கிட்ட உள்ள தீய பழக்கங்கள் எல்லாமே வந்து நம்ம விட்டு போகணும். நம்ம நம்மக்கிட்ட உள்ள எண்ணங்கள் வந்து தீய எண்ணங்கள் போகிறதுக்கோசரம் பட்டாசு வெடிக்கிறது, புது ஆடை உடுத்திது எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்கோசரம் உடுத்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணுறது எல்லாமே வந்து தீபாவளி உடுத்துது.
ம்.
மகாலட்சுமி பிறந்த தினமாகவும் அது வந்து சொல்கிறாங்க தீபாவளியை.
ம
ஆனால் இது நம்ம தீப திருவிழா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தொன்மை தொட்டு வர்ற விளக்கம். இது இதிகாசத்துல சம்மந்தப்பட்டது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து தீப திருவிழா வந்து இருக்கு.
சொல்லிரு.
ஒரு ஒரு சமயம் வந்து புராண ரீதியாக பார்க்கும்போது தீபம் வந்து மகா தீபம் அப்படின்றது வந்து பிரம்ம விஷ்ணுக்கு அடிமுடி காணாத சமயத்துல வந்து ஜோதி பிழம்பா சாட்சியா நின்றது ஒரு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ்
அப்படி பார்த்தோம்னா நம்ம மகா சிவராத்திரிக்கு தானே சார் அந்த அடிமுடி காணாத லிங்கோத்பவ
ஆமா, அப்பதான் லிங்கோத்பவ காலங்கள் உருவானது.
ம்.
ஆனா அது தொன்று தொட்டு வந்ததுனால அதையும் வச்சு இவங்க வந்து தீப திருவிழாவா ஒரு காலத்துல வந்து கொண்டாடின்னு வந்தாங்க.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் வந்து பர்வதராஜ புத்திரி அப்படின்னு சொல்லி பர்வதமலை ஆஹ் பெண்ணா வந்து பார்வதி பிறந்து
பிறந்
உபதேசம் வாங்கிக்கிறா. கௌதமரிட்ட உபதேசம் வாங்கி சுவாமியோட இரண்டரை கலகத்துக்கோசம் காஞ்சிபுரத்துல மண்ணா பிடிச்சி இதெல்லாம் கதையில வரணும் புராணத்துல.
ம்.
அப்படி வரும்போது கூட சுவாமியோட இரண்டரை கலக்கிறதுக்கு வந்து தீபத்தை அன்னைக்கு கலந்தா அப்படின்றது வந்து சொல்றாங்க. கரெக்டாக அதனால தான் ஆறு மணிக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர் ரூபாய் மேலே தீபம் ஏத்துறது அப்படின்றது வந்து இருக்குது. ஆனால் வந்து தொன்று தொட்டு வந்து இது ஒரு புராண கதையாகவும் இருக்குது. பார்வதி ஐக்கியமானது ஒரு தீப திருவிழா ஒரு கதைக்கும். அடிமுடி காணாத அண்ணாமலை அப்படின்னு சொல்ற பிரம்ம விஷ்ணுக்கு வந்து அகந்தி அழிக்கிறதா ஜோதி ஸ்தம்பமாக தோன்றியதாகவும் இரு கதைகள் சொல்றாங்க.
ம்.
அப்போ வந்து மலையாவே தீபமா இருந்தது.
மலையா மலை முழுக்கவே தீபமா இருந்தது.
மலை ஃபுல்லாவே வந்து தீப ஸ்தம்பமா வந்து ஃபுல்லாவே சுவாமியே தீபமா இருந்தாரு.
ம்.
இது வந்து அம்பாளுக்கு வந்து இரண்டரை கலக்கிறதுக்கோசரம் சுவாமி வேறு சிவன் வேறு எல்லாத்துக்கும் மலை மேலே ஜோதியா வந்து காட்சி கொடுக்குறாரு. இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம உணர முடியாத ஒரு தன்மையுடையவர் இறைவன் அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக இதுலேருந்து தெரியுது. தீப திருவிழா அப்படின்றது வந்து தீபாவளியை விட நம்ம சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து தொன்று தொட்டு தொன்மையான தீபாவளியோட முன்காலத்திலேருந்து வந்து கொண்டாடப்படுகிற ஒரு நிகழ்ச்சியாக தான் இது.
இப்ப தீபம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் அண்ணாமலையார் மலையில நம்ம தீபம் ஏத்துறோம். அது போல பல ஊர்கள்லயும் மலை மீது தீபம் ஏத்துறாங்க சார். இப்ப அதற்கான அம்சம் வந்து எப்படி எடுத்துக்க முடியும்?
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஐப்பசி மாதமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதமும் இந்த கார்த்திகை மாதமும் வந்து இந்த தீப வழிபாடு அதிகமாக சொல்லப்பட்டிருக்குது. சாஸ்திரங்களை இருக்கட்டும் இல்லை புராண கதைகளாக இருக்கட்டும்.
ம்.
அந்த இரண்டு மாதமே வந்து கார்மேக காலங்கள், அதாவது வந்து மழை இது மாதிரி இருட்டி போகிற காலங்கள்.
மலை இருக்கும், இருட்டிக்கும், அது மாதிரி சொல்லுவாங்க.
அப்போ ஒளின்றது வந்து ரொம்ப எல்லாருக்குமே வந்து உடலுக்காகட்டும் இல்லை உலகத்துக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஒளின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஒளின்ற ஒளி வடிவமாக இறைவனை வழிபடுறது அப்படின்றது வந்து இந்த இரண்டு மாசத்துல வந்து ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. அதனால தான் அந்த தீபாவளி பண்டிகையும் வந்து ஐப்பசி மாசத்துல வைக்கிறாங்க. இது இல்லாமல் வந்து இந்த நட்சத்திரத்தில் வேதத்தில் சொல்லப்படுகின்ற நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம்.
ம். ம்.
அந்த நட்சத்திரத்து அதிதேவதையே வந்து அக்னி தான். அக்னின்னா பாது கிருத்திகாக அப்படின்னு தான் வரும் வேதத்தில்.
ஓ.
ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம்னாலுமே ஃபயர் தான், நெருப்பு தான் அது. இப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து நமக்கு வந்து தீபம் ஏற்றுறாங்க. ஆமாம்
அதனாலதான் வந்து திரு கார்த்திகை தீபம்ன்றோம். நம்ம அந்த கார்த்திகை நட்சத்திரம் ஏற்றக்கூடியதுனால தான் திரு கார்த்திகை தீபம்.
ஆமாம் ஆமாம் திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
Okay sir. இப்ப தீபம் வந்து நீங்க சொன்னீங்க பல ஆண்டுகளா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னு. எந்த ஆண்டுல இருந்து குறிப்பிட்டு இந்த தீபம் திருவிழாவை நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம்?
அதுதான் சார் நம்மளால் இதுங்க ஊகிக்க முடியல.
ம்.
இப்போ ஒரு பக்கம் பார்த்தா புராண கதைகள் இருக்குது, ஒரு ப பக்கம் பார்த்தா தொன்று தொட்டு வருகின்ற சில தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறுலாம் தமிழில் இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
அப்போ காலத்துலேருந்து கூட பண்ணியிருக்காங்க. அதாவது தீபத்தை வழிபட்டிருக்காங்க.
ம்.
தீப திருவிழாவை வந்து நிறைய பேர் வந்து இன்னும் சொல்லப்போனால் வியாபார நுணுக்கத்துக்கு கூட நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த தீப திருவிழா வந்து எல்லாம் வந்து இப்போ சந்தைகள் சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ஆ இல்ல அதான் நான் அடுத்த கேள்வி அதை தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன்.
ஆ
ஆஹ் இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து பாலமுருகன் சார்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட நம்ம இன்டர்வியூ பண்ணியிருந்தோம்.
ம்
அவரு சொல்றப்ப என்ன சொன்னார்னா, இது ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லி சொன்னாரு. மலை மீது இந்த இடத்துல தீபம் ஏத்துனாங்கன்னா அங்க சுத்தி வந்து பாத்தீங்கன்னா வணிகம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், இங்க பல சந்தைகள் போட்டிருப்பாங்க, அதனால ஒரு காரணமா இருக்கும்னு அவர் சொன்னாரு.
ம்
இப்ப நீங்க கேட்க நீங்க சொல்ல வரவும் நான் அந்த கேள்வி உங்ககிட்ட முன்வைக்கிறேன்.
உண்மை. அந்த காலத்துல வந்து மக்களுக்கு மனசாட்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்து அந்த மனிதர்களாக அந்த காலத்துல ரொம்ப மனிதர்கள் வாழ்ந்தாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து எது என்னன்னா ஒரு ஒரு பொருள் கிடைச்சாலும் தெய்வத்துக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அந்த பொருளை வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது, வணிகம் பண்ணுறதுனாலும் அப்படிதான் இருந்தாங்க.
ம்.
அதனால வந்து தீபம், இந்த தீப திருவிழாவில் வந்து பத்து நாள் பதினோரு நாள் தீபம் எரியும் பொழுது அந்த தெய்வம் சாட்சியாக இருக்கும்போது யாருமே வந்து அந்த கட்டுப்படுவாங்க. அந்த இது உண்மையானத்துக்கு உண்மையான தன்மைக்கும் இந்த பொய்யா உரைக்காத தன்மைக்கும் உண்மையாக இருக்கிறதுக்கோசரம் நிறைய பண்ணுவாங்க. வியாபாரங்கள், வணிகங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. சொல்ல போனீங்கன்னா இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை, நிறைய வியாபாரங்கள்லாம் இங்கே வந்து ஒரு காலத்தில் வந்து நடந்திருக்குது.
மாட்டு சந்தை.
திருவண்ணாமலையில் வந்து இன்னும் நடந்துன்னு தான் இருக்குது. இன்னும் சந்தைகள்லாம் இன்னும் நடந்துன்னு தான் இருக்குது.
ஆமா, மாட்டு சந்தைகள் ஒண்ணும் போட்டுட்டு தான் இருக்காங்க.
குதிரை சந்தையெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய நடந்திருக்குது.
ம்.
அப்போல்லாம் வந்து கரெக்டாக வந்து அங்கங்கே ஊர்லேருந்து வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்போ வந்து எல்லாத்துக்குமே ஒரு சாட்சியாக வந்து இறைவன் இருக்கிறார் அப்படின்றதுக்கு வந்து இந்த தீப திருவிழா நமக்கு எடுத்துக்காட்டுது நிறைய விஷயங்கள்.
இப்போ ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீப திருவிழால இந்த வணிகம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணலன்னு சொல்லலாம். நிறைய கடைகள் கிடையாது.
உண்மை. ஆமாம்.
நம்ம மாட வீதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடை இருக்கும். தீப கடனே வந்து அதுக்கு பேர்.
ம்.
அப்ப போனோம்னா இப்ப எப்படி வந்து சென்னையில வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் மால்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் தோத்து போற அளவுக்கே நம்ம ஊர்ல இருக்கும்.
<laughs> உண்மை.
நிறைய கடைகள் இருக்கும். இன்னைக்கு அதை பார்க்க முடியல. நீங்க ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வயசுக்கு அது போல நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க.
ஆ நிறைய பார்த்துருக்கோம். ரெண்டாவது இந்த பொருளாதாரம் அப்படின்னும் போது அந்த காலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் மக்களுக்கு இருந்தது. அதனால சந்தோஷம் அதிகமாக இருந்தது.
ம்.
இன்னைக்கு பொருளாதாரம் அதிகமாக இருக்குது, சந்தோஷம் குறைவாக இருக்குது. உண்மை அதான். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் எல்லா எல்லா விதமான செல்வங்களும் இருக்குது. பட் ஆனால் மன நிறைவுன்றது வந்து குறைவாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது எல்லா பொருளும் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து அந்த சந்தோஷன்றது குறைஞ்சி போடுது. ஆனால் இன்னும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலை சுற்றுற வழியிலலாம் வந்து இந்த அந்த மாதிரி கடைகள் இருக்குது.
ம்.
அங்கே இந்த மாட வீதியில் போக்குவரத்தில் ஜன நெருக்கத்தில் வந்து பண்ண முடியாமல் அவங்களுக்கு இருக்குது. மலை சுற்றுற வழியெல்லாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கூட இப்போ பௌர்ணமி காலங்களில் கூட நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்து ஜனங்க வந்தோரே வாழ வைக்கும் அண்ணாமலைன்ற மாதிரி எல்லா வணிக மக்களும் வந்து இந்த திருவண்ணாமலை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தீபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஊர்லேருந்து வந்துடுவாங்க.
நிறைய கடைகள் அந்த கொட்டா போடுவாங்க.
சிறு சிறு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்கலாம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடியே வண்டியிலையோ அதுலையோ வந்து அவங்க என்ன அது பொருள் விற்கிறாங்களோ அதை வச்சு இது பண்ணுவாங்க. தீபம் முடிஞ்சு மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதத்துக்கு அப்புறம் தான் சில பேர் போவாங்க.
ஆஹ் இப்போ ஆஹ் தீபம் வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் இந்த நாட்டு கார்த்திகைன்னு கொண்டாடுவாங்க. நான் சின்ன பொழுதுல எங்க அம்மா சொல்லுவாங்க, இன்னைக்கு நாட்டு கார்த்திகை, அதனால வந்து இன்னைக்கும் கொண்டாடுவோம் நாங்க.
ம்.
ஏன் வந்து நான் காரணம் கேட்கறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வியாபாரம் பண்றதுக்கு நம்ம ஊருக்கெல்லாம் வந்தாங்கல்ல, அவங்க மறுபடியும் போயிட்டு அவங்க வீட்டுல இன்னைக்கு மறுநாள் கொண்டாடுவாங்க அப்படின்னு அவங்க ஒரு காரணம் சொன்னாங்க. அன்னைக்கு வந்து அந்த காரணம் புரியல. இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த வணிகம் சார்ந்து சொல்றப்பதான் அந்த காரணம் முன்னுக்கு வருது.
உண்மை. அதாவது பொருளாதாரம் அப்படின்றது வந்து மனிதனுக்கு வந்து நிறைவு தராது. பொருளும் வேண்டும், பொருளோட இறைவனுடைய அருளும் வேண்டும்ன்றது அந்த காலத்தினுடைய கோட்பாடுகள். பொருளை வச்சு அருளை தேடினாங்க நிறைய பேர் அந்த காலத்துல. தான தர்மங்கள் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதனால பொருளுக்கு ஈட்டுறதுக்கோசரம் ஒரு பண்டிகையும் முதல் நாள் வச்சுருந்தாங்க. மறுநாள் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பொருளை ஈட்டின ப பொருளை வந்து சந்தோஷத்தோட எல்லாரும் உற்றார் உறவினரோட இறைவனை வழிபட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கும் மறுநாள் பண்ணிருக்கலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி.
சார், திருக்கார்த்திகை தீப திருவிழா, இந்த தீப திருவிழாவை நம்ம எப்படி வந்து வழிபடணும்?
அதாவது இறைவனை வழிபடுறதுக்கு வந்து நமக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம் இல்லாத தன்மை. நமக்கு எல்லாரும் எல்லா உயிரினும் இறைவன் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தாலே இறைவனுக்கிட்ட நம்ம எப்படி நெருங்கலாம் அப்படின்ற ஒரு த எண்ணமானது நமக்கு வந்துடும். கார்த்திகை தீபம் வந்து நமக்கு சொல்ல போ போனால் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு எடுத்து காட்டுது. இதில் நாம் வந்து ஒவ்வொரு விஷயமா நம்ம கூட பார்க்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அதில் வந்து முக்கியமாக கடைசி மகா தீபம் அப்படின்றதும் ம முதல்ல அன்னைக்கு காலையிலே ஏற்றுற பரணி தீபமும் வந்து எல்லா வித விதமான நமக்கு எல்லா வித சோக்கியங்களையும் பிறவா நிலையும் தரக்கூடிய ஒரு தன்மையாக வந்து மகா தீபமானதும் பரணி தீபமானதும் இருக்குது.
ம்.
தீபம் அப்படின்னாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு தீபத்துலேருந்து இன்னொரு தீபம் ஏற்றலாம்,
ஆ, புரியுது புரியுது சார்.
புரியுதுங்களா? ஒரு நீர் எடுத்தீங்கன்னா ஒரு பாட்டில் நிரப்பிட்டீங்கன்னா ஒரு ஒரு அளவு தான், இன்னொரு பாட்டிலில் அரை தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஆமாம், ஆனால் நிறைவு அப்படின்றது பார்த்து தீபத்தில் ஒண்டி தான் இருக்கும்.
பாதி தான் நிரப்ப முடியும்.
அதே மாதிரி தீபமானது உங்களுக்கு வந்து உயர்ந்த நிலையை தான் காட்டும். எப்பயுமே வந்து தாழ்ந்து வந்து தீபம் எரியாது.
ஓ.
நீங்கள் தீப்டி பிடிச்சாலும் மேலே தான் எரியும்.
அந்த அகண்டம் வந்து மேல.
தீபம் ஏற்றினாலும் உங்களுக்கு மேலே தான் தீபம் ஒளியானது தெரியும். அப்போ நம்ம சூழ்ந்திருக்கிற இருள் இருள்னு சொல்கிற அந்த நம்மளுடைய மாயை சொல்லலாம், இல்லை அகந்தை சொல்லலாம், நம்மக்கிட்ட உள்ள கெடுதல்கள் என்ன என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அது எல்லாமே போக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை தரக்கூடியது தான் தீபம். அது வந்து இறைவன் வடிவமாக நம்ம பார்க்கும்பொழுது இன்னும் அதீதமான நமக்கு விழிப்புணர்வும், நமக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்ற ஒரு நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுலே வந்து ஒரு தெளிவு நமக்கு. அதனால தான் வள்ளலார் முதற்கொண்டு எல்லாருமே வந்து ஜோதி வடிவமாக இறைவனை வந்து வழிபட்டாங்க.
சார், இப்ப தீபத்தன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு அன்னைக்கு அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறாங்கன்னா காலையில இருந்து அதிகமா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம ஊர் திருவண்ணாமலை வாசிகள் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. ஆஹ் இப்ப சஷ்டிக்கு எப்படி ஒரு விரதம் இருக்காங்க, அது போல வந்து பாத்தீங்கன்னா அந்த தீபத்தன்னைக்கு பத்தாம் நாள் மட்டும் காலையில இருந்து சாயங்காலம் அந்த தீபம் பார்த்த பார்த்துட்டு வணங்கிட்டு தான் அவங்களுடைய விரதத்தை முடிப்பாங்க.
ம்
இது வந்து எப்ப சார் ஆரம்பிச்சிருக்கும்? இல்ல இது பாரம்பரியமா இது போல இருக்கா?
சார், தெய்வத்தை வணங்குறது அப்படின்றது சில கோட்பாடுகள் வந்து தொன்று தொட்டு வந்ததுகள் சிலது இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த அண்ணாமலையார் மேலே ஈடுபாடு உள்ளவங்க தான் மாலையே போட்டுக்கிறாங்க. முதல்ல நம்மளால் இருக்க முடியும், நம்மளால் சுத்த முடியும், நம்ம மாட வீதி சுற்றலாம், இல்லை நம்ம டெய்லி வந்து கார்த்திகை தீபம் வரலாம் ஒரு பத்து நாள் பதினோரு நாள் நம்ம வந்து கிரி பிரதட்சணம் பண்ணலாம், இல்லை மாலையை போட்டுண்டு நம்ம ஒரு இறைவனுடைய வ வழிபாடுகள் என்ன, சிவபெருமானுக்கு உள்ள வழிபாடுகள் என்ன நம்மளால் அனுஷ்டிக்க முடியுமோ பதினோரு நாள் அதை பண்ணலாம், இல்லை அன்னதானம் பண்ணலாம்.
ம்.
ஏதோ ஒரு கோட்பாட்டில் அவங்க ஒரு லட்சியம் வைக்கிறாங்க. அவங்கவுங்க ஒரு தேடல் தான் அது. அது மாலை போட்டுக்கிறது நம்ம ஊரில் ஒண்டி, மற்ற இடத்துல இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிறதுன்றது வந்து சில பேர் முக்கால்வாசி பேர்னா ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு, இருமுடி கட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி கோட்பாடுகள் கொண்டு வருவாங்க.
ஆமா சார்.
ஆனால் நம்மளது அண்ணாமலையார் வந்து ஈடுபாடு தான்.
ம்.
அவங்களே ஈடுபாடு பண்ணி தான் அவங்களுக்குள்ள மனசுல வந்து நம்ம இதை பண்ணலாம் அப்படின்றது உள்ளுக்குள்ளேருந்து ஊக்குவிக்கின்ற இறைவனாகவும் இறைவன் தான் இருக்காரு.
இறைவன் தான்.
அந்த செய்யறதும் அந்த ஆன்மா அந்த இறைவனாகவும் இருக்காது. அதாவது நீங்க சொல்ற மாதிரி எங்கு நீக்கமற இருக்கின்ற இறைவன் வந்து அந்த உயிருக்குள்ளே இருந்து அதை நீ செய் அப்படின்னு சொல்லி உனக்கு இது நீ செஞ்சீன்னா இது உனக்கு நிறைவேறும் அப்படின்றது உணர்த்துறதாகவும் சுவாமி இருக்கின்றார். அதனால தான் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு இந்த மாலை போட்டுண்டு இப்போ பிரதர்ஷனம் பண்ணுறதுன்றது கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளூர் வாசிகளே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தீபத்து அன்னைக்கோ இல்லை கார்த்திகை முதல் நாள் இன்னைக்கு முதல் நாள் சொல்லலாம், இன்னைக்கு கூட நிறைய பேர் வந்து அண்ணாமலையாருக்கு நிறைய மாலை போட்டுக்கிறாங்க.
இன்னைக்குமா?
எப்படி ஐயப்பனுக்கு போட்டுக்கிறாங்களோ அது மாதிரி போட்டுக்கிறாங்க. எல்லாம் ஈடுபாடு தான் சார். அவங்க உங்களுக்கு வந்து இறைவன் உணர்த்துறார், நமக்கு இதை பண்ணால் இது நமக்கு வந்து நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு அவருக்குள்ளே இருந்து அவங்க பண்ணுறது தான் வந்து இந்த அண்ணாமலையாரை பொறுத்தவரையிலும் இந்த மாலை போட்டுக்கிற விஷயம். மற்ற சுவாமிக்கெல்லாம் வந்து ஒரு கோட்பாடு இருக்குது, ஐயப்பனை தரிசனம் பண்ணணும், இருமுடி கட்டிக்கணும், அது மாதிரி வேற மருவத்தூர்னு எடுத்துட்டீங்கன்னா அம்பாள் போய் வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது.
ம். போய் தர.
ஆனால் அண்ணாமலையாருக்கு ஒண்டி அவங்கவுங்க பக்தர்கள் வந்து என்ன சொல்கிறது, இறைவனே வந்து அடியவராகவும் இருக்காங்க, அடியவரே வந்து இறைவனாக இருக்காங்க அப்படின்லாம் இவ்வளோ நிறைய புராண இதிகாசங்கள் ப படிக்கிறோம் நம்ம.
ம்.
அது மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு ஈடுபாடு தான் வந்து மாலை போட்டுக்கணும் அண்ணாமலையார் மேலே.
இப்ப இப்போ நான் ஒரு கேள்வி வந்து இப்ப நம்ம பேசியிருக்க டாபிக் சம்பந்தமா இல்லாம கொஞ்சம் அவுட் ஆஃப் ஒரு கேள்வி கேட்கிறேன். மாலை வந்து நிறைய பேர் நம்ம ஊர்ல போடுறாங்க, நீங்களே சொன்னீங்க.
ஆ
இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் போறதை நாங்களும் பாக்குறோம். ஆனா மாலை போட்டுட்டு அந்த திருவிழா நாட்கள்ல அவங்க பண்ணக்கூடிய அந்த அலப்பறைகள்னு சொல்லலாமா, அது வந்து சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கோம், நமக்குன்னு ஒரு இதுவாக தான் நம்ம பேச முடியும்.
ம்
ஆஹ் ரொம்ப அரட்டடிக்கிறது, சில பேர் மாலை போட்டுக்கிட்டு இந்த ட்ரிங்க்ஸ் பண்றது, ஸ்மோக் பண்றது அப்படிலாம் இருக்காங்க. ஸோ அந்த மாலைக்கான மரியாதை தரத்து கிடையாது.
ஆ ஆ
கழுத்துல அந்த அண்ணாமலையரை ஏத்துக்கிட்டு நம்ம மாலை போறோம், அந்த மாலைக்கான மரியாதை தரத்து இல்லை. அதை நீங்க வந்து உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க? அது
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் என்னென்ன அப்படின்னா ஒரு கோட்பாடுக்குள்ளே நம்ம இருந்தால் தான் அதை அதுக்குள்ளே நம்ம உள்ள நுழையணும். இப்போ ஒரு இப்போ யூனிஃபார்ம் போட்டிருந்தா அந்த யூனிஃபார்முக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்தால் தான் அந்த யூனிஃபார்மில் நம்ம இருக்கணும்.
ம்.
அந்த யூனிஃபார்ம் இல்லாத வேற ஒன்று பண்ணால் அது மாதிரி ஒரு கோட்பாடுன்றது வந்து இறைவனை வழிபடுறதுக்குன்னு ஒரு கோட்பாடுகள் வந்து நாம சிலது முடிவு பண்ணிக்கிறோம், நம்மளே எடுத்து தான் முடிவு பண்ணிக்கிறோம். அந்த மு முடிவு பண்ணுறதுல நம்ம சா கரெக்டாக வந்து லட்சியத்தோட ஒழுங்காக வேற எதுவும் மனசஞ்சலம் இல்லாமல் நம்ம இப்படி இருந்தால் நம்ம போட்டுக்கலாம், இல்லை நமக்கு வேணாம் அப்படின்னு அவங்களே தான் அதை பிறக்கணும். ஆனால் அது போட்டுட்டு அவங்க செஞ்சாங்கன்னா அதனுடைய வினைகள் அவங்க நல்லதாக இருக்கட்டும் கெடுதலாக இருக்கட்டும் அவங்க அவங்கவுங்க சொ செய்கிறது அவங்களுக்கு தான். அதை பற்றி நாம் வந்து சொல்லவும் வேணாம், பேசவும் வேணாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்க மனசாட்சிக்கு தெரியும், நம்ம இதை பண்ணுறோம், இது போட்டிருக்கோம், எதுக்கு நம்ம போட்டுன்னு இதை செய்கிறோம் அப்படின்னு அவங்களுடைய மனசே அவங்களுக்கு கேள்வி கேட்கும்.
ஆமாம், அதாவது எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே வந்து நம்ம வந்து உணர்வு பூர்வமாக வந்து இறைவனை வந்து தேடுதல் வச்சுருந்தாதான் நம்ம இந்த திருவிழா காலங்களில் வந்து இறைவனை வந்து உணர முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்மளை நம்ம வந்து தயார் செய்து கொண்டு இறைவன் அருளுக்கு ஒரு பாத்திரமாக நம்மளால் இருக்க முடியும். அதுக்கு தான் நிறைய திருவிழாக்கள் போக்குவரத்து எல்லாமே இருக்குது. அதனால் நம்மளும் வந்து ஒரு திருவிழாக்கள் நீங்கள் சொன்ன மாதிரி என்னென்ன திருவிழாக்கள் எதுக்கோசரம் பண்ணுறாங்க, என்ன ஒரு காரணத்துக்கோசரம் இருக்குது, எந்த வாகனத்தில் சாமி வராங்க, வாகனத்தினுடைய தாத்பரியம் என்ன, இந்த வாகனத்தில் இந்த சாமி வர்றதுனால நாம் எப்படி அதை வந்து உணர்ந்து நம்ம இறைவன் வழிபடுறது அப்படின்றது வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கலாம். தீப திருவிழாவில் வந்து ஒவ்வொரு நாளும் இறைவன் வரும்பொழுது மாட வீதியில் தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு காண கண்கோடி வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் திருவண்ணாமலை வாசிகளாக இருக்கட்டும், இல்லை இந்த திருவிழா காண வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் உண்ணாமலையுடனாகிய அண்ணாமலையார் எல்லாவித அவங்களுடைய எண்ணங்களையும் பூர்த்தி செய்து அண்ணாமலையாருடைய திருவருளால் எல்லோருமே வந்து இன்புற்று வாழ வேண்டும் என்று உண்ணாமலையுடனாகிய அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்து நாம் அனைவருக்கும் நன்றியை செய்து தீப திருவிழாவை இறைவனோடு கலந்து இன்பமாக அந்த திருவிழா கோலத்தை வந்து நம்ம கண்டுகளித்து இறைவனோட நம்மளும் இருக்கோம் அப்படின்றத உணர்ந்து இறைவனுடைய அருளால் எல்லாவித நலமும் வளமும் நாம் பெறுவோமாக. அருணாச்சலம் சிவாய்.
ரொம்ப நன்றி சார். ஆஹ் தொடர்ந்து தீப திருவிழாவை சார்ந்து பல கேள்விகள், அந்த வரக்கூடிய பதினேழு நாட்களுடைய உற்சவத்தோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அருணாச்சலம் கார்த்திகேயன் சார் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. நன்றி.